Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நிலையில் தமிழகத்தின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் இரவு ஏழு மணி வரை இடி மின்னலுடன் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். இந்த தகவல் அறிவிப்பு குறித்து உங்களுடைய விவரங்கள்.
தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பச்சலன மழை என்பது பரவலாக பெய்து வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழகத்தை பொறுத்த மட்டில் இன்றைய தினம் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு திருவண்ணாமலை மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், பெரம்பலூர், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, கோவை, ஈரோடு, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த மழையானது இன்று மாலை ஏழு மணி வரைக்கும் தொடரும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தாயுமானவன்.
Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.